கோவை நகரத்தார் சங்கம் சார்பில் கோவையில் வைப்ஸ் ஆப் செட்டிநாடு 2 நாள் செட்டிநாடு ஷாப்பிங் மற்றும் உணவு திருவிழா கோவை காளப்பட்டி சாலையில் அமைந்துள்ள சுகுணா ஆடிட்டோரியத்தில் வரும் நவம்பர் 15 மற்றும் 16 தேதிகளில் காலை 10:30 மணி முதல் மாலை 8:30 மணி வரை நடைபெறவுள்ளது. கோவை நகரத்தார் சங்கம் சார்பில் கோவையில் வைப்ஸ் ஆப் செட்டிநாடு என்ற பெயரில் 2 நாள் செட்டிநாடு ஷாப்பிங் மற்றும் உணவு திருவிழா நடைபெறவுள்ளது. கோவை காளப்பட்டி சாலையில் அமைந்துள்ள சுகுணா ஆடிட்டோரியத்தில் வரும் நவம்பர் 15 மற்றும் 16 தேதிகளில் காலை 10:30 மணி முதல் மாலை 8:30 மணி வரை நடைபெற உள்ளது. இதில் 100க்கும் மேற்பட்ட தொழில் முனைவோர்களின் ஸ்டால்கள் மற்றும் 8 முதல் 16 வயதுக்கு உட்பட்ட 100க்கும் மேற்பட்ட குழந்தைகள் தங்கள் தொழில் திறன்களை வெளிப்படுத்தும் ஸ்டால்கள் இடம்பெற உள்ளன. இது குறித்து வைப்ஸ் ஆப் செட்டிநாடு நிகழ்ச்சியின் தலைவர் PLK Palaniappan, துணைத் தலைவர் ALKR Manikandan மற்றும் கோவை நகரத்தார் சங்கத்தின் தலைவர் ஆடிட்டர் எஸ் சுந்தரேசன் ஆகியோர் கூறும்போது, கோவையில் ஆண்டுதோறும் கோயம்புத்தூர் விழா கோவை மாவட்ட நிர்வாகம் சார்பில் நடைபெற்று வருகின்றது. இதை கோவையை சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் ஒன்று சேர்ந்து ஒரு மாபெரும் திருவிழாவாக கொண்டாடி வருகிறார்கள். இதில் கோவை நகரத்தார் சங்கத்தின் பங்களிப்பும் இருக்க வேண்டும் என்று விரும்பிய நாங்கள் எங்களது செட்டிநாடு பாரம்பரியத்தை கோவை மக்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த 2 நாள் விழாவை நடத்துகின்றோம். இங்கு செட்டிநாடு வீடு போன்ற பிரம்மாண்டமான முகப்பு அமைத்து அதில் பல வகையான பொருட்கள் மற்றும் செட்டிநாடு உணவு வகைகளின் விற்பனை கூடங்கள் இடம்பெற உள்ளது. மேலும் இந்நிகழ்வில் பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு திறன் போட்டிகள், கலை கையெழுத்து, பேச்சு போட்டி போன்றவைகளும் நடைபெறும். பாட்டு மற்றும் இசை நிகழ்ச்சிகளும் அனைத்தும் ஒரே இடத்தில் நடைபெற உள்ளது. இந்நிகழ்விற்கு அனுமதி இலவசம். இவ்வாறு அவர்கள் கூறினார்கள்.
வணக்கம். கோயம்புத்தூர் விழாவின் ஒரு பகுதியாக வைப்ஸ் ஆஃப் செட்டிநாடு என்ற ஒரு மாபெரும் செட்டிநாடு ட்ரெடிஷனிலிருந்து செய்யக்கூடிய ஒரு நிகழ்வு இந்த மாதம் நவம்பர் மாதம் 15ஆம் தேதி மற்றும் 16ஆம் தேதி காளப்பட்டியில் இருக்கும் சுகுணா ஆடிட்டோரியத்தில் சிறப்பாக நடைபெற இருக்கிறது. இதற்கு கோவை நகரத்தார் சங்கம் என்ற அமைப்பு, நகரத்தார்கள் உறுப்பினராக கொண்ட அமைப்பு மிகச் சிறப்பாக ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். இந்த நிகழ்வுக்கு பெரும்பாலான முன்னணி நிறுவனங்கள் கோவையிலிருந்து அதனுடைய ஆதரவை முழுவதாக தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். கோவை விழாவின், கோயம்புத்தூர் விழாவின் அங்கத்தினர் அனைவரும் ரொம்ப இதற்காக ஒர்க் பண்ணியிருக்காங்க. இங்கே நம்ம கோயம்புத்தூர் கலெக்டர், கார்ப்பரேஷன் கமிஷனர் மற்றும் போலீஸ் கமிஷனர் அவர்களையும் நாங்கள் அழைச்சிருக்கோம். அவங்கெல்லாம் இதில் பங்கு பெறுறாங்க. முன்னிலை வைப்பதற்கு முக்கியமான விருந்தினர்கள் வர இருக்கிறார்கள். மூத்தவர் திரு வரதராஜுலு அவர்கள், வரதராஜு அவர்கள் மற்றும் கீர்த்திலால் சாந்தகுமார் அவர்கள், லக்ஷ்மி நாராயணன் அவர்கள், அருண் பழனிசாமி அவர்கள், ஆனந்த் ராம்சாமி அவர்கள் மற்றும் அசோக் பக்தவச்சலம் அவர்கள் மற்றும் ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல் சேர்ந்த ட்ரஸ்டி சுந்தர் அவர்கள் மற்றும் விசாலாட்சி மதுரையிலிருந்து தியாகராஜா மில்ஸ் அவங்களுடைய டாட்டர் அவங்களும் இவங்கெல்லாம் இருந்து சிறப்பாக இதை துவங்க இருக்கிறோம். எல்லா கோவையில் உள்ள அனைத்து மக்களும் இங்கு வந்து செட்டிநாடு பாரம்பரியத்தை நேரில் உணரலாம். செட்டிநாட்டை சேர்ந்த கலைப்பொருட்களும் மற்ற அவங்களுடைய ஆர்ட் அண்ட் கல்ச்சர் கம்ப்ளீட்டாக அங்கே டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். யங்ஸ்டர்ஸுக்கு பெரிய வாய்ப்பு கொடுத்துருக்கோம். அவங்க தனியாக அவங்க தயார் பண்ண பொருட்களை அங்கே விற்பனைக்கும் காட்சிக்கும் வைக்கிறாங்க. எங்களுடைய ட்ரெடிஷ்னல் ஜுவல்லரி மற்றும் ஒரு மியூசியமும் இதில் ஏற்பட்டு இருக்குது. எல்லாத்தையும் விட என்டர்டெயின்மெண்ட்டு தனியாக மாலை வேளையில் 2 நாட்களுக்கும் இருக்குது. மேலும் அங்கே வந்து குழந்தைகள் 1200 பேர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கக்கூடிய பல காம்படிஷன் செப்பரேட் ஹாலில் நடந்துகிட்ருக்கு. இதற்கு வந்து பெருமளவில் கோவை மக்கள் திரளாக வருவார்கள் என்று எதிர்பார்த்து ஏற்பாடுகளை வெகு சிறப்பாக செய்திருக்கிறோம். முக்கியமாக செட்டிநாட்டில் பார்க்கக்கூடியது உணவு வகைகள். செட்டிநாட்டு உணவு வகைகள் ரொம்ப சிறப்பாக அமைப்பதற்கு செட்டிநாட்டில் உள்ள சமையல் களங்களில் சிறப்பான ஒரு டீமை இங்கே வரவழைக்கிறோம். அவங்க அசைவ மற்றும் சைவ உணவுகளில் எங்களுடைய செட்டிநாட்டு பாரம்பரியத்தில் தயாரிக்கிறார்கள். அதில் டோனர்கள் அனைவருக்கும் ஏற்கனவே புக் பண்ணபடி சுமாராக 4000 பேருக்கு டைனிங் ஹாலில் உட்காந்து சர்வீஸ் பண்ணுற மாதிரி இந்த 5 வேளையும் சனிக்கிழமை மத்தியானத்திலிருந்து ஞாயிற்றுக்கிழமை இரவு வரைக்கும் உணவுகள் பரிமாறப்படும். மேலும் வந்திருக்கும் ஜென்ரல் பப்ளிக்குக்கு, பொதுவாக வர்ற நம்மளுடைய மக்களுக்கு ஃபுட் கோர்ட்டில் 12 ஸ்டாலில் கூட்டம் மிகுதியாக இருந்தாலும் நல்ல முறையில் கையாளக்கூடிய வகையில் அங்கு ஏற்பாடுகள் செய்து மிகவும் குறைந்த விலையில் அந்த பதார்த்தங்களை விற்பனைக்கு வைக்கிறோம். அவங்க எங்களுடைய பொருட்களை சுவைத்து, எங்களுடைய உணவுப் பொருட்களை சுவைத்து, அதே சமயத்தில் ஒரு சாதாரணமாக 150 ரூபாயில் அசைவ உணவுகள் அங்கே சாப்பிட்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எல்லோரும் வந்து கோவையில் உள்ள அனைவரும் எல்லா விதத்தினரும் இங்கு வந்து இந்த இதில் பங்கெடுத்து எங்களுடைய பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் தெரிந்து கொண்டு இந்த நிகழ்வுக்கு முழு ஆதரவு கொடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.